கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் மட்டும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கா. நீங்களாம் சுகமாயிருப்பீங்கன்னு நம்புகிறோம். கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளையில உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9:6. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்றான். அவன் நடுங்கி திகைத்து நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று ஒரு கேள்வி கேட்டதை குறித்து நான் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே சவுல் என்பவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நடுங்கி திகைத்தான் என்று சொல்லி அவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறான், நான் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று கேள்வி கேட்கிறது. இந்த சூழ்நிலையை வாசிக்கும் போது, நீங்கள் அந்த முதல் வசனங்களை வாசிக்கும் போது, சவுல் என்பவன் கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்தி அவர்களை சிறையில் அடைக்கும்படி, அவர்களை வேதனைப்படுத்த, சித்திரவதை பண்ணும்படியான பெர்மிஷனை வாங்கி கொண்டு ஒவ்வொரு ஊர் ஊராய் போயிட்டு இருக்கிறான். இங்கே தமஸ்கு நேர் தெரு என்கிற தெருவில் வரும்போது மத்தியானம் 12 மணி இருக்கும். அந்த நேரத்தில் அவன் வரும்போது திடீர்னு வானத்தில் ஒரு பயங்கர வெளிச்சம் உண்டாகி அவன் குதிரையில தான் வந்துட்டு இருக்கான். குதிரையில வந்து அப்படியே எல்லாரையும் மடக்கிறவனும் அவன் ஆளுகளோட சேர்ந்து வருவான். மடக்கி அவர்களை பிடித்து எங்கெல்லாம் ஜெபம் பண்றாங்களோ, எங்கெல்லாம் இயேசுவை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு பிடிக்காது. இயேசு வணங்குறவங்களை இன்னைக்கு நம்ம ஒரு ஜன கூட்டங்கள் பண்றது போல அன்னைக்கு 2000 வருஷம் முன்னாலே பண்ணிட்டு இருந்தான். அப்பொழுது அவன் அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று வாழ்ந்தது வெளிச்சம் உண்டாகி அவன் கண்ணில் அடித்து அப்படி அகலிருந்து விழுந்தான். குதிர்ந்து விழுந்து கண்ணு போயிடுச்சு. இப்போ அப்பொழுதுதான் அவன் கேட்கிறான் ஒரு கேள்வி. என்ன கேள்வி? நடுங்கி திகைத்து அவன் முதல்ல நீ யாருன்னு கேட்குறான். அப்போ அவன்கிட்ட சொல்றான், நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தான் சொல்றான். இவன் இயேசு துன்பப்படுத்துறான்னு அவனுக்கு தெரியல. ஆனாலும் சொல்றான், நான் இப்போ என்ன செய்யணும் ஆண்டவருன்னு தெரிஞ்சு போச்சு அவனுக்கு. நான் ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? சோதரம். இவ்வளவு நாள் செஞ்சதெல்லாம் அவனுக்கு தெரியல. சோதரம். தப்புன்னு தெரியல. தப்ப அவ தப்பு இல்லாம செஞ்சுட்டு இருந்தான். தான் செய்யறது ரொம்ப சரின்னு நினைச்சிருந்தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்ய தப்பு. ஒரு தேவ பிள்ளைகளை அடிக்கிறது, உதைக்கிறது எல்லாம் தப்பு. அவன் இப்பொழுது கீழே விழுந்த பொழுது என்ன செய்யனே தெரியல. நடுங்கி திகைத்து போனான். பிரச்சனை என்ன ஆயிடுச்சு? ஐயோ, இவ்வளவு நாளும் பண்ண தப்பு, ஆண்டவர் தண்டனை பண்ணிடுவாரோ, சாவடிச்சிருவாரோங்கிற எண்ணத்துல தான் அப்படி என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்கிற ஒரு கேள்வி. கீழே விழுந்தான், கண்கள் போனது. அப்பொழுது கேட்கிற கேள்விதான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் இந்த வசனத்தின் மூலமாய் நாம் என்ன அறிந்து கொள்ளுகிறோம்? சோதரம். ஆண்டவர் நம்மை ஒரு திட்டத்தோடு வைத்திருக்கிறார் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நாம இஷ்டம் போல பல வருஷங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நமக்கு நினைத்தது நம்ம செய்யறது தான் கரெக்டு, நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் எல்லாம் தெரிந்தவன், எனக்கு தான் தெரியும், மற்றதெல்லாம் நான் நம்புறதா சரி, மற்றதெல்லாம் தப்பு.
சோதனம். மற்ற அவன் செய்யறது தப்பு, இவன் செய்யறது தப்பு, நான் செய்யறது சரின்னு நினைத்து கொண்டு பல வருஷம் சொல்றான். அவருடைய மதத்துக்கு வைராக்கியமா இருந்தான். அந்த ஃபனாட்டிக் சால், ஃபனாட்டிக்னா ஒரு பயங்கர மத வெறி பிடிச்சவனாய் ஓடிக்கொண்டிருந்தவனுக்கு ஆண்டவர் திடீர்னு அவனை சந்தித்தார். கீழே விழுந்தான். இப்போ கேட்கிற என்ன செய்யறது, நான் என்ன செய்யணும்? அப்போ தேவ சித்தத்தை செய்யும்படி அவனை அழைத்து கொண்டு வந்தார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பல வருஷமாய் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய சொந்த வேலைகளை பார்த்து யாரெல்லாம் எதிர்க்க முடியுமோ, யாருக்கெல்லாம் விரோதமா நிற்க முடியுமோ, யாரெல்லாம் அழிக்க முடியுமோ, இதெல்லாம் பண்ணிக்கொள்ளும். அநேக ஜனங்கள் இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறார்கள். நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ எதிர்த்து கொண்டு தேவனுடைய வேலைகளையும் தேவனையும் எதிர்க்கிறார். அவன் சொல்றான், ஆண்டு சொல்றாரு, ஒரு முள்ளில் உதைக்கிறது ஒரு கடினமா, முள்ளில நீ உதைச்சுன்னா உனதான் வலிக்கும். சோதரம். நடுங்கி திகைத்து விழுந்தான். அப்போ நீ துன்பப்படுத்துற இயேசு நான் சொன்னோன்னு தான் தெரியுது. அது வரையில இயேசு யாருன்னு தெரியல. இயேசு வந்து ஓ ஏதோ ஒரு புதுசா வந்திருக்குன்னு நினைச்சான். இந்த உலகத்தை படைத்தவர் என்பதை அறிந்து கொள்றதுக்கு பல வருஷங்கள் ஆனது. சோத்திரம். இயேசு அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். அவன் ஒரே ஒரு சந்திப்புல அவன் வாழ்க்கை தலைகளாய் மாறியது. விழுந்து கிடக்கிறான். இப்ப நான் என்ன செய்யணே தெரியலையே, இதுக்கு வரை செஞ்சதெல்லாம் தவறா போச்சே என்று சொல்லுகிறான். நான் நடுங்கி திகைத்து என்ன செய்யணும்? இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்குது. இதுவரையில நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரியுமா? நான் செய்யறது கரெக்டுன்னு நினைத்து கொண்டிருந்தீர்களே, இல்லை, நாம் செய்கிறது தான், ஓ இதை விட சரியானது எதுவும் இல்லை, நான் சரியான வழியில தான் போய் சென்று கொண்டிருந்த உங்களுக்கு கர்த்தர் காலை வேளையிலே சொல்லுகிறார். சோதரம். அவன் கேட்டது போல ஒரு கேள்வி நீ கேட்க, நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்கணும். நம்ம ஆட்கள்லாம் கேட்கறதே இல்லை. நம்ம செய்யறதா சரின்னு நினைச்சிட்டு போயிட்டே இருப்போம். நான் என்ன செய்ய வேண்டும், இனிமேல் நான் என்ன செய்ய வேண்டும், இதுவரை நான் இதெல்லாம் செஞ்சுட்டேன், அது சரியா தப்பா எனக்கு தெரியல, ஆனா இனிமேல் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னாரு, நீ எழுந்து நேர் தெருவுக்கு நேராக போயிட்டே இரு, அங்கே ஒரு பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே உனக்கு ஒரு சபை இருக்கு, அங்கே சொல்லப்படும் போன்னார். அங்கே ஒரு சபை சர்ச் இருக்கு, அனனியாங்கிறவன் இருக்கான், அவங்ககிட்ட போ, உனக்கு எல்லாத்தையும் அங்கே சர்ச்சில் சொல்லுவாங்க. நீ இப்போ நீ விழுந்து மண்டை உடைச்சு கிடக்கிற, கண்ணு தெரியாமல் கிடக்கிறல்ல, நீ இப்போ அங்கே போ, அங்கே போனால் உனக்கு லீடு. அப்போ ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு இந்த சவுலை தெரிந்து கொண்டார். நாம சில சமயங்களில் கர்த்தர் தெரிந்து வைத்திருக்கிறார், ஆனால் நம்ம என்ன செய்யணும்னு தான் தெரியல. இந்த சவுல் கேட்டது போல ஒரு கேள்வி இந்த காலையில கேட்டு பாருங்க, என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், எங்க போகணும், இனிமேல் நான் செய்ய வேண்டியது என்ன, இப்ப ரெண்டு கண்ணு போச்சு, என்னால் நடக்க முடியாது, ஆனால் இப்ப நான் என்ன செய்யணும்? சோத்திரம். கண்ணு போன பிறகு தான் அநேகருக்கு என்ன வரும் தெரியுமா? ஞான உதயம் வரும். அது வரையிலும் வராது. கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் இந்த சவுலுக்கு வந்திருக்கிறது. இந்த சவுல் என்ன செய்யணும்னு தெரியல. ஆனாலும் ஒன்று உண்டு, ஒரு தரிசனத்தை அவன் கண்டான். அவர் தான் உண்மையான தேவன் அறிந்து கொண்டான். அந்த தேவனுக்காக நான் ஏதாவது செய்யணும், இப்ப நான் என்ன செய்யணும், டெல்மி ஆண்டவரே, எனக்கு சொல்லுங்க, என்ன செய்யணும்னு கேட்கிறான். அந்த கேள்விதாங்க ஒரு பெரிய மாற்றத்தை உள்ள. அவன் போனான், நீ புறப்பட்டு போ, நேரா போ, அந்த தெரு அங்கே ஒன்று இருக்கு பாரு, அந்த பட்டணத்துக்குள்ள நீ போ. போன உடனே அங்கே ஒரு இடம் இருக்கு, அங்கே போய் அங்கே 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 வந்து போனீங்கன்னா அங்கே வந்து ஊழியக்காரர் இருக்கிறாங்க. அந்த ஊழியக்காரர் என்ன செய்வார்? உனக்கு எல்லா காரியத்தையும் செய்வார். அனனியா என்கிற பேருள்ள ஊழியக்காரர் இருக்காங்க, போ. அப்பொழுது கர்த்தர் பாருங்க, அங்கேயும் தரிசனம் இங்கேயும் தரிசனம். இப்படி ஒரு வாரம் அவனுக்கு நீ ஜெபம் பண்ணி அவனை இது பண்ணு, நான் அவனை ஒரு பெரிய நோக்கத்துக்காக தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த அனனியாட்ட தான் கர்த்தர் சொல்றார். சோதரம், இந்த நாட்கள் அருமையான இந்த கால வேளையில நீங்கள் வித்தியாசமான ஒரு முறையில நமக்கு என்ன செய்யணும்னு தெரியல, பல வருஷமா சர்ச்சில் இருக்கிறேன், பல வருஷமா அந்த வேலை செய்கிறேன், ஆனாலும் எனக்கு இது திருப்தி இல்லை, என்ன நான் செய்யறது தேவனுக்கு சித்தமானதா இருக்கிறதா என்பது தெரியல. தேவன் ஒரு நோக்கத்தோடு எல்லாரையும் அழைத்திருக்கிறார். எல்லாரும் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலை செய்யணும். அதை செய்யறதுக்கு நீ கேட்கணும். காலைல என்ன செய்யணும் ஆண்டவர், இந்த காலை என்ன செய்யணும்? என் வேலையை சாப்பாட்டுக்கு வேலை போகிறோம் அது வேற, ஆனால் உமக்காக நான் என்ன செய்யணும், எங்கே போய் ஊழியம் செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், காலை வேளையில கேட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நீ போப்பா, அந்த இடத்துல போ, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அநேக வருஷங்கள் இஷ்டம் போல நீ போயிட்ட அநேக காரியங்களை நீ தேவையில்லாத செய்து கொண்டிருக்கிறோம். தேவையில்லாதெல்லாம் தேவை போல தெரிகிறது, தேவை உள்ளதெல்லாம் தேவையற்றதை போல தெரிகிறது அல்லவா? இதுதான் இந்த மாயான உலகம். சோத்திரம், நான் செய்ய வேண்டியதை செய்யாமல் செய்ய வேண்டாததையே செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பிந்திய காலத்தில் அவன் சொல்றான். இந்த நாட்கள் அருமையான பிள்ளைகள், இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை அழைத்த ஒரு நோக்கம் உண்டு, ஒரு சித்தம் உண்டு. உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியங்கள், அநேகருக்கு ஆண்டவர் சொல்லி அறிவிக்கிற ஒரு பாத்திரமாக, அநேகருக்கு முன்பாக சாட்சியா நிற்கிற பாத்திரமாக, அநேக சுவிசேஷம் சொல்ற பாத்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறவன் யாருக்கு தெரியும்? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இந்த காலை நான் என்ன செய்யணும் ஆண்டவர், என் வாழ்க்கையில் இப்படியே சுத்தி கொண்டிருக்கிறது, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, எதெடுத்தாலும் தோல்வி, எதெடுத்தாலும் பிரச்சனை, எங்க போனாலும் தடைகள், எல்லாம் வருவதற்கு காரணம் என்ன? நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்யணும்னு கேள்வி கேளுங்க. இந்த சவுலை போல ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை வழி திறக்க ஆரம்பிப்பார். நீ எங்க போகணும்னு ஒரு முடிவு எடுத்தாதான் அந்த இடத்துக்கு போக முடியும். நீ சும்மா நடந்துட்டு போனால் அந்த இடத்துக்கு போக முடியாது. முடிவு பண்ணு, நான் எங்கே போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், முடிவு இன்றைக்கு காலை வேளை செய்யுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்குவார். நீ போகிற வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், நீ செய்கிற காரியம் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா எல்லாம் மாறும். நான் இந்த காலையில் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சித்தமாக இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரே சவுல் கேட்டு வாழ்க்கை ஆண்டவர் மனமாற்றம் அடைந்து உங்களுடைய ஊழியத்துக்கு எடுத்து பிரயோஜனப்படுத்துறது போல இன்றைக்கு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் குடும்பங்களை ஆசீர்வதியும், தேவைகளை சந்தித்து குறை நிறைவாக்கி ஆண்டவரே ஓடின ஓட்டமெல்லாம் இல்லை, இனிமேல் உமக்காக ஓடுற ஓட்டத்தை அவங்களை ஆசீர்வதித்து கொடுக்க செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்த ஆசீர்வதியும் பாதுகா அநேகருக்கு ஆசிரமாய் மாற்றும். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே வாலாக்காமல் தலையாக்குங்கப்பா. அந்த காலை வேளையிலே ஒரு புதிய திருப்பத்தை உண்டாக்கும். சவுல் வாழ்க்கை வந்தது போல பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியோடு இந்த காலையில் ஆரம்பிங்க. கர்த்தர் உங்கள் வழியில் வாசி திறந்து கொடுப்பார். உங்களை பெரிய ஒரு பெரிய இந்த சவுலை போல ஒரு பெரிய ஊழியத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். கர்த்தர் மேம்பட தொடர்ந்து இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வேண்டும். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.